om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு சரியா தெரிஞ்சிருக்கும் போது என் அன்பு பிள்ளையான உனக்கு பிடிச்சதை நான் தெரியாமலா இருப்பேன்? இதோ உனக்கு என்ன பிடிக்குமோ, உன் வாழ்க்கையில உனக்கு என்ன செஞ்சா நீ சந்தோஷப்படுவியோ அது எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ கேட்டது நாளை நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு உனக்கான மகிழ்ச்சியை மிக பெரிய அளவில் கொண்டு வந்து தரப்போகிறேன் தங்கமே. முடிஞ்சு போனதை நினச்சி நீ வருத்தப்படாத. இனி என்ன ஆகுமோ நினச்சி கவலைப்படாத. இப்பொழுது நடப்பவை அனைத்தையுமே உனக்கு பலத்தையும் தைரியத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய விதத்தில் நான் நடத்த போகிறேன். உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கத்தான். சோதனைகளை நினச்சி சோர்ந்து போகாம மன வலிமையோடு எதிர்கொள். உனக்கு நிழலாக நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்தி நீ வெற்றி காணும்படி செய்வேன் என் செல்வமே. நீ தகுதி பார்த்து யாரிடமும் பழக வேண்டாம். ஏன்னா எப்போவுமே தகுதி பார்க்குறவன் நல்ல நிலைமையில இருக்கிறவன்லாம் சும்மா கை கட்டி வேடிக்கை தான் பார்ப்பாங்க. யாரை நீ தகுதியற்றவன் சாதாரண மனுஷன் நினச்சியோ அவங்க தான் உனக்கு ஒரு கஷ்டம்னா உடனே ஓடி வந்து உனக்கு துணையாக ஆதரவாக நிற்பாங்க. அதனால தான் காசு பணம் இருக்கிறவனை பெரியவனா நினைக்காத. கஷ்டப்படுறவங்க வறுமையில் இருக்கிறவங்க தான் நல்ல மனசோட இருப்பாங்கன்னு சொல்கிறேன். குழந்தை வரம் வேண்டி என்னிடம் வழிபட்ட என் அன்பு பிள்ளையான என் செல்ல குழந்தைகளுக்கு கூடிய சீக்கிரம் குழந்தை வரம் நான் கொடுப்பேன். குழந்தையாக நானே வந்து பிறப்பேன். நீ வருந்த வேண்டாம் என் செல்வமே. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் விடாதே. ஏன்னா வந்து கவலைப்படுறது வைத்தால் கல்வினையும் கந்தன்னு நீ சொல்லினா கலங்கி போய்விடும். இதுவரைக்கும் நடந்ததும் இப்போது நடப்பதும் எல்லாமே சரியாகும். உன் சிந்தனைகளை சிதற விடாம உன் மனசுல இருக்கக்கூடிய பயத்தை முதல்ல தூக்கி போடு. இதை யோசிச்சு வருத்தப்படுறதை விட்டுட்டு என்னை மீறி எதுவும் நடந்து விடாது என உன் பரிபூரண நம்பிக்கை என்னிடம் கொடுத்து விடு என் செல்வமே. கோபப்படுறதுல ஏழை போல சிக்கனமாக இரு. அன்பு காட்டுறதுல நல்ல பணக்காரனாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. உனக்காக எதுவுமே இல்லைன்னு நீ நினைச்சாலும் உன் குடும்பத்தை நான் கஷ்டப்படுத்த விட மாட்டேன். எனக்காகன்னு எதுவும் சேமிச்சு வச்சுக்காம என் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஒன்றை வருத்திக்கிட்டு நீ வேலைக்கு போகிறதும் சம்பாதிக்கிறதும் கஷ்டப்படுறதும் எல்லாம் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் இந்த நிலைமையை நான் மாற்றி அமைக்கிறேன். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய தாயாக, தூக்கி நிறுத்தக்கூடிய தந்தையாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்?
இனி எல்லா சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன். மழை, வெயில், புயல் எது வந்தாலும் நீ எதை கண்டும் பயப்பட வேணாம். எல்லாத்தையும் தாண்டி உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது யாருக்கும் எந்த கஷ்டமும் நடக்காம நான் பார்த்துக்குவேன். நடக்க போறதையும் நாளை வரப்போறதையும் நினச்சி நீ பயம் கொள்ள வேண்டாமேன் செல்வமே. முருகனுக்கு அரோகரான்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. இன்னும் சற்று நேரத்தில் நிச்சயமாக நீ முகம் மலரும்படி உனக்கான நல்ல விஷயத்தை நான் செய்ய போறேன். யார் போனா என்ன, நான் இருக்கிறேன்னு உனக்காக சந்தோஷமாய் துணையா வந்து நிற்கிற ஒரு நண்பன் இந்த முருகப்பெருமான் நான் தான். எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மாற்றத்தை உண்டு செய்வேன். நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். நீ நினைச்சது உனக்கு நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளுமே வெற்றி படிக்கட்டுகளாக மாறுமேன் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்க போகுது. இனி ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றின்னு மட்டும் நீ ஆழமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். என் அருளால் உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நீ நலமாக வாழுவாய். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வச்சு ராஜாத்தி ராஜனாக நீ ராஜ வாழ்க்கை வாழ்வதற்கு உனக்கு நான் வழிகாட்டுறேன். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. உலகம் உன்னுடைய செயல்களுக்கு நல்ல அங்கீகாரம் தரலையே, உன்னை மதிக்கலையே நினைச்சு வருத்தப்படாத. உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் அறிவேன். உன் செயல்களுக்கான அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பரிசையும் நன்மைகளையும் உன் வாழ்க்கையில நான் கொடுப்பேன் என் செல்வமே. என்ன துன்பம் வந்தாலும் இந்த murugan என்னை மனசுல நினச்சிக்கிட்டீனா எந்த வடிவிலாவது என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பன் முருகப்பெருமான் உன்னையும் உன் குடும்பத்தையும் கைவிடாம காப்பாத்துவேன். நீ என்னை பார்த்த இந்த கணமே உன் பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு போயிடும். இனிமே உனக்கு திருமண யோகம் வரும். இனிமே உன் வாழ்க்கையில வெற்றிக்கான யோகமும் வரும். உன் இல்லத்தில் கூடிய சீக்கிரம் வரக்கூடிய மங்களகரமான தை மாசத்தில் சுப நிகழ்ச்சியை நான் நடத்தி காட்டுறேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். புதிய தொடக்கமும் புதிய சவால்களும் புதிய முயற்சிகளும் சேர்ந்து இப்போது புதியதாய் உன்னை உருவாக்க போது. எப்போதும் போல உன் வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் உன் கூடவே உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ ஆசைப்படுறதையும் உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ சந்தோஷத்தோடு நன்றி சொல்லும்படி நான் உன்னை வாழ வைப்பேன் என் செல்வமே. இப்போ உன் போராட்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் சீக்கிரமே நடக்க போகுது. உனக்கான சுபமங்களகரமான நல்ல விஷயத்தையும் நான் நடத்தி கொடுக்க போறேன். என்னை பார்த்த இந்த நொடி முதலே திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வரும். முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்ன உனக்கு சந்தோஷமான செய்தி தேடி வரும். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில அரங்கேறப்போது. நீ எதற்காக மனம் நொந்து பாடாய்படுகிறாய்?
உனக்காக யாரும் இல்லை நினைக்காத. உன் வாழ்க்கை பாதையில் முதலும் முடிவுமாக நான் இருப்பேன். நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில இதுவரைக்கும் பல விஷயங்களை இழந்து விட்டாய். ஆனால் இன்று நீ இழந்ததை மறுபடியும் உனக்கு புதுப்பித்து கொடுக்க நான் வந்துட்டேன். எனக்கு பிடிச்சதை தொட்ட உன் கரங்களிலேயே உனக்கு பிடிச்சதை நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. இனிமே வரும் காலங்களில் நீ எதையும் இழக்கும்படி உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என்ன நினைக்காத வரைக்கும் பல விஷயங்களை பல கஷ்டங்களை நீ அனுபவிச்ச. ஆனா இப்போது நீ என்ன மனசுல நினைச்சதுக்கு அப்புறம் இனி கவலைகளை நினைக்கவே கூடாது. கவலைப்படுவதை விட்டுவிட்டு என்னை நோக்கி வா. உன் கவலைகள் அனைத்தையும் சந்தோஷமாக நான் ஆக்கி தர்றேன். நீ முயற்சி செய்த ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ சோர்ந்து போகக்கூடாது. என்னையும் என் வாக்கையும் நம்பி துணிந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பலேனா வேறு யார்தான் உன்னை முழுவதுமாக நம்புவார்கள்? நீ எப்பவுமே நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். இந்த நிகழ்காலம் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் இது நிரந்தரம் மட்டும் நினச்சிக்காத. கூடிய சீக்கிரம் உன் நிலைமையை மாற்றியமைச்சு உன்னை நல்லபடியாக நான் வாழ வைக்கிறேன். காரணம் இல்லாமல் நான் யாருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் தருவது கிடையாது. வலிகளை தந்தாலும் நான் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல்லுதான் சிலையாக மாறும். அதுபோல வலியையும் வேதனையையும் அனுபவித்த உன் மனசுதான் இப்போது வலிமை பெற்று நம்பிக்கையோட செயல்பட போது. உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ நடந்து போகும்போது ரொம்ப நேரம் நடந்துக்கிட்டே இருந்தீனா கால் வலிக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்தினா கால் வலி போகும் தானே. அதே போலதான் துன்பங்களை நினச்சிக்கிட்டே இருந்தினா, வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தினா மேலும் மேலும் துன்பம்தான் வந்து சேரும். கொஞ்சம் மனசை திசை திருப்பி அந்த துன்பத்தை மறைஞ்சு கொஞ்சம் அமைதியாக ஆனினா உன் மனசு லேசாகி விடுமேன் செல்வமே. எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் உன் கைகளில் தான் இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இரு. எவ்வளவு பெரிய புயல் வந்தாலும் கொஞ்ச நேரத்தில் அது கடந்து போயிடும். அதே போல எவ்வளவு பெரிய துயரம் இப்போது உன் வாழ்வில் இருந்தாலும் அது உன்னை கடந்து போகும்படி நான் அற்புதம் செய்கிறேன். உன் வாழ்க்கையில தாங்க முடியாத சோகங்களையும் வலிகளையும் உன் இதயத்துக்குள்ள போட்டு கஷ்டங்களை சுமந்து கொண்டே இருக்காதே. எல்லாத்தையுமே இந்த முருகப்பெருமான் என்கிட்ட விட்டுடு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் காணாமல் போய் உனக்கான நல்ல விஷயம் நடக்க தொடங்கும். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்துமே இப்போது அதிசயமானதாக அற்புதமானதாக மாறப்போது. நீயே வியக்கும்படி உனக்கான எல்லா நல்லதுகளையும் நான் நடத்தி முடிக்க போறேன். என்னை முழுவதுமாக புரிந்து கொண்டுள்ள உனக்கு நல்லதே நடக்குமேன் செல்வமே.
சூழ்நிலைகள் கடினமாக இருக்குதே நினச்சி சோர்ந்து போகாத. உன்னுடைய புண்ணிய கணக்கு நிறைய இருக்கு. அதனால தான் உனக்கு உதவி செய்ய நானே உன்னை தேடி வந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீ ஆசைப்பட்டதையும் இப்போது உன் கைகளில் கொடுப்பதற்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை காக்க வந்து விட்டேன் என் செல்வமே. எழும்போதும் விழும்போதும் வேலும் மயிலும் துணைன்னு மட்டும் நீ நினச்சிக்கோ. என்னை உருகி வழிபட்டு வணங்கிய உன்னை ஒருபோதும் நிற்கதியாக விட்டுட மாட்டேன். உன் மனசை புரிஞ்சுக்கிட்ட நானு உனக்கு பிடிச்சதை அப்படியே உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களும் உன் மனதை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணையும் சீக்கிரமே மாறும். உனக்கு அமைஞ்ச எல்லாவற்றையும் உனக்கு சந்தோஷத்தை தரும் விதத்தில் உனக்கு சாதகமாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஓ முருகா போற்றி.